செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு தர வந்திருப்பது சாதாரண வாக்கல்ல. என் பிள்ளையே, இது வார்த்தாளினுடைய சத்திய வாக்கு. என் குழந்தை, இன்று உன் தாயானவள் என் வாக்கினை கேட்டு முடித்த கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்திற்குள் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒரு விஷயத்தை உன் கண் முன்னால் நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளையே, என்ன நடந்தது எது நடந்தது என்று எண்ணி என் குழந்தை வியப்படைகின்ற வகையில்தான் இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட ஒரு விஷயத்தையும் உன் வசமாக்கி கொடுக்க உன் அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எப்போதுமே நமக்கு மட்டும்தான் வாழ்க்கையில் ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் மற்றவர்கள் அவர்களெல்லாம் எப்போது மகிழ்ச்சியை கொடுக்கின்ற ஒரு விஷயத்தையும் நமக்கு மட்டும் ஏன் குழப்பம் வருகிறது என்று எந்த ஒரு முடிவுமே சரியாக எடுக்க முடியாமல் திணறுவதை பார்த்தால் உனக்கே உன் மீது மிகுந்த ஆச்சரியமாக இருக்கின்றது. ஆனால் ஒரு விஷயத்தை என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையானது உனக்கு எப்படி எப்போதுமே சரியான விஷயத்தை சரியான நேரத்தில் கொடுத்திருக்கின்றதா என்பதை யோசிக்க வேண்டும் அல்லவா? எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் நீ யோசிக்கின்றாய் என்றால் நிச்சயமாக உன் மனது ஏதோ ஒன்றை உனக்கு சொல்கிறது என்றுதானே அர்த்தம். உன் வாழ்க்கையில் உன் மனதில் ஏதோ ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் தெளிவாக்க முயற்சி செய்கிறது என்றுதான் அர்த்தம். அதனால் இதற்கெல்லாம் அதிகமாக நீ வருத்தப்படாதே. எல்லாவற்றிற்கும் நீ தீர ஆராய்ந்து விசாரித்த பிறகுதான் அதன் விஷயத்தை தெளிவில் எந்த தவறும் கிடையாது என்பதையும் நீ அதுதான் நல்ல காரியம் என்பதையும் புரிந்து கொண்டு இன்று இந்த நாளில் என் பிள்ளை உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கு வெற்றி வாக்கினை கிடைத்திருக்கின்றது. இந்த வெற்றி வாக்கு உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக தலைகீழாக புரட்டி போடும் என்பதை நம்பு. என் பிள்ளையே, நாம் நினைத்தது போல எல்லாம் எதுவும் நடக்கவில்லை என்றால் ஏதோ ஒன்று தெய்வம் நடப்பது நினைப்பது போல உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். ஒரு நொடி சிந்தித்து பார். நீ நினைப்பது நடப்பதெல்லாம் தெய்வம் நினைப்பதும் நடப்பதும் நல்லதா என்று நீ நடந்து விட்டால் காலம் முழுவதும் தெய்வம் உன்னோடு இருந்து அத்தனை விஷயங்களையும் கஷ்டங்களுக்கும் தீர்வு கொடுத்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். அதே நேரத்தில் என் பிள்ளை நீ விரும்பி உனக்கு கிடைத்திருக்கும் என்றால் அதில் வரக்கூடிய பின்விளைவுகள், அதனால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் என்று இதை எல்லாவற்றையும் நீதான் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை ஒரு நொடி நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக அம்மா உன்னை கைவிட்டு விடுவாள் என்று அர்த்தம் கிடையாது. என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய ஈடுபாடு அதிகமாக இருக்கும் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். இது போன்ற விஷயங்களை எப்போதுமே சரியாக கவனித்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்கள் என்னவென்று சிந்தித்து இந்த விடியலை நல்லபடியாக நீ தொடங்கு. என் பிள்ளைக்கு எப்போதுமே என் மகிழ்ச்சியான விஷயங்கள் மட்டுமே நடந்துவிடும் என்று இந்த வராகி ஒருபோதும் உனக்கு வாக்கு கொடுத்தது கிடையாது. ஏனென்றால் அப்படி மட்டும் நீ எப்போதும் இருந்து விட்டாயானால் அதன் பிறகு இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் வருகின்ற ஒரு சிறு சிறு பிரச்சனைகளை கூட எதிர்கொள்ள முடியாத மனப்பக்குவம் இல்லாமல் தவிர்த்து கொண்டிருப்பாய். அதனால்தான் எல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். பாதை என்றால் மேடு பள்ளமாக இருக்கத்தான் செய்யும். இந்த தாயானவள் உனக்கு இது போன்ற செய்திகளைத்தான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன்னை வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கின்றேனே தவிர ஒருபோதும் உன்னை நான் எப்போதும் போல பொத்தி பொத்தி எல்லாம் இப்போது வளர்க்கவில்லை. உலகம் என்னவென்று புரிய வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு தெரிய வேண்டும். நீ நினைத்து விட்டால் ஒரு நொடியில் இங்கு எல்லாவற்றையும் மாற்ற முடியாது. ஆனால் அந்த சூழ்நிலைக்கேற்ப உன்னால் உன்னை நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். யாரென்று உன்னால் உணர முடியும். எல்லா காலகட்டத்திலும் உனக்கான சந்தோஷம் என்று ஒன்று உனக்கு இருக்கிறது என்பதையும் நிச்சயமாக என் குழந்தையால் புரிந்து கொள்ள முடியும். நீ பட்ட கஷ்டங்கள், நீ பட்ட வேதனைகள் இன்று எல்லாம் தீரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. அதிர்ஷ்டத்தை என்னிடத்திலிருந்து பெறக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. யார் என்ன சொன்னாலும் இந்த வராகி உன்னோடு இருப்பது உனக்கு தெரிந்தால் போதும். மற்றவர்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவசியமில்லை, ஒருபோதும் இல்லை. இதனால் ஏதாவது பலன் இருக்கிறதா என்று கேட்டால் உண்மையிலே எந்த ஒரு பலனும் இல்லை என்றுதான் அம்மா சொல்ல வேண்டும்.
நீ நினைத்தால் என்ன, நீ எப்படி இருந்தால் என்ன, இதற்கெல்லாம் நன்றாக இருந்தால் மட்டும் ஆச்சரியப்படுவார்கள். நீ கஷ்டப்பட்டால் கை கொட்டி சிரிப்பார்கள். அதனால் இந்த மனிதர்கள் எல்லாம் கணக்கில் எடுத்து கொள்ளாமல் உனக்காக எப்போதும் உன்னோடு துணை நிற்கின்ற இந்த வராகி நான் என்றும் உன்னை வழி நடத்துவேன் என்பது மட்டும் உனக்கு புரிதலில் இருந்தால் போதும். எதிர்வரக்கூடிய நாட்களில் உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி செய்ய வந்து விடுவாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் ஆரம்ப காலகட்டம் என்ற ஒன்று இருக்கின்றது. ஆரம்ப காலகட்டம் என்று வாழ்க்கையில் தொடங்கினாலோ அதை ஒருபோது மறக்க கூடாது. ஏனென்றால் இன்று இருக்கின்ற மனிதர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல நிலை வந்தவுடன் கடந்து வந்த பாதையை மறந்து விடுகின்றது. இந்த வாழ்க்கையில் எத்தனை கஷ்டப்பட்டும் நமக்கு யாரெல்லாம் உதவி செய்தார்கள், யாரெல்லாம் நமக்கு கை கொடுத்து தூக்கிவிட்டார்கள் என்பதையும் என் குழந்தை நீ மறந்து விடுகிறார்கள். இதனால் அவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கு தெரியுமா? இவர்கள் எப்படி இதையெல்லாம் மறக்கிறார்களோ அதை போலதான் நாளை இவர்களையும் எல்லோரும் மறந்து விடுவார்கள் என்பது அவர்களுக்கு புரிந்து விடவில்லை. புரிய வரும்போது இந்த வாழ்க்கை அவர் கைகளில் இருக்காது. காலம் தாழ்த்திவிட்ட பிறகு வருகின்ற எந்த ஒரு புத்திக்கும் நிச்சயமாக சரியான பதில் யாரிடத்திலும் கிடைக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பேசுவதையெல்லாம் பேசிவிட்டு நடந்து கொள்கின்ற விதம் எல்லாம் தவறாக இருந்துவிட்ட பிறகு எதை பற்றி வருந்தி இங்கு என்ன பலனும் இருக்கிறது? அதனால் என் குழந்தை வாழ்க்கையில் நீ எந்த ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கடந்து வந்து பழக. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களும் தெளிவில் இருக்கட்டும். நினைவில் இருந்தால்தான் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறியது என்னவென்று தெரிய வரும். இன்னொருவர் கஷ்டப்படுகிறார் என்றால் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற மனது நமக்கு வரும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான நான் கொடுக்கின்ற எல்லாவற்றையுமே நீ சரியாக மனநிலையோடு பெற்றுக்கொண்டு எப்போதும் அதுதான் உன் வாழ்க்கை என்று எண்ணி கொண்டிருப்பாய். ஆனால் நிச்சயமாக உன்னுடைய முயற்சிக்கும் உன்னுடைய உழைப்பிற்குமான பலன் என்னிடத்திலிருந்து கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். நான் எதற்காக இருக்கின்றேன்? என் பிள்ளைக்கு அன்பை அள்ளி கொடுக்கத்தானே என்று என் பிள்ளை நீ அன்போடு அரவணைப்பதற்காகத்தானே. இதை நீ மறக்காமல் இருந்தாலே உன் வாழ்க்கை உச்சபட்ச சந்தோஷங்களை எல்லாம் உன் கண் முன்னே காண்பித்து கொடுக்கும். என் பிள்ளையே, ஒரு மணி நேரத்தில் நல்லது நடக்கும் என்று சொல்லி அம்மா சொல்கிறேன் என்றால் அதற்கு என்ன காரணம்? அதனால் உன் குழந்தை நீ பக்குவப்படுத்திவிடும் என்பதற்காக சற்றென்று நீ வேண்டிய விஷயத்தின் மீது உன்னுடைய கவனம் அதிகமாக இருக்கும் போது நீ விரும்பி நின்ற விஷயங்கள் மீதும் எல்லாம் சற்றென்று உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் போதும் நிச்சயமாக என் பிள்ளை நீ நினைத்து போல ஒரு மணி நேரத்தில் நடப்பதையெல்லாம் உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். எண்ணங்கள் எப்போதும் தெளிவாக இருந்தால் போதும், அந்த எண்ணம் செயலாக மாறிவிடும். நாம் மீண்டும் மீண்டும் எந்த விஷயத்தை பற்றியும் யோசிக்கின்றோமோ அந்த விஷயம் எப்போதும் நல்லபடியாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருக்க வேண்டும். நான் ஒவ்வொரு முறையும் நம்பிக்கை இருந்து விட்டோமானால் இழந்து விட்டோமானால் மீண்டும் மீண்டும் அதை பெறுவது கடினம். நான் சொல்வது நடக்கும் என்று நீ நம்பினால் மட்டும்தான் நிச்சயமாக இந்த விஷயம் என்று உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். நீ எதிர்பார்க்கின்ற வெற்றியும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயமும் இன்று நிச்சயமாக உன் வசமாக மாறுவதையும் உன்னால் உன்னால் முடியும் உணர முடியும். யாரென்றும் உனக்கு உதவிகள் செய்தார்களோ, யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை செய்தார்களோ அவர்கள் எல்லாம் மறந்து விடாமல் எப்போதும் இந்த வாழ்க்கையை நீ எண்ணுகின்ற சந்தோஷமான விஷயத்தை நோக்கி நீ சரியாக பயணித்து கொண்டே இரு. உன்னை கைப்பிடித்து அழைத்து சென்று கொண்டிருப்பவள் இந்த வராகி நான் அல்லவா? எந்த இடத்திலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீயாக கையிலிருந்து உன் கையை எடுத்துக்கொண்டு மட்டும் சென்று விடாதே. அப்படி நடக்கும் பட்சத்தில் அதன் பிறகு என் பிள்ளை எதுவானாலும் நீ என்னிடத்தில் எதையும் சொல்லிவிட முடியாது. சந்தோஷத்தில் நீ செய்கின்ற விஷயங்கள் எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும் என் பிள்ளையே. ஏனென்றால் உற்சாகம் மிகுதியில் நான் தவறுகளையும் சேர்த்து செய்து விடுகின்றோம். அதனால் எந்த நேரத்திலும் கவனமாக இருந்து நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டு எந்த நேரத்திலும் உன் உன் வெற்றியை அம்மா தருவாள் என்கின்ற நம்பிக்கையோடு உனக்கான நாளை நல்லபடியாக தொடங்கு. என்றும் உன் வசமாக்கி நீ கேட்பதையெல்லாம் நிச்சயமாக கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ சரியாக இருந்துவிட்டால் உனக்கு எதுவும் கிடைக்காமல் போகாது. ஒருவேளை தவறே செய்துவிட்டால் கிடைப்பது கூட உன்னை விட்டு சென்றுவிடும். என் பிள்ளையே, நடந்து விடு நடந்து முடிந்ததை எல்லாம் எண்ணி வருத்தப்படாதே. இனி நடக்கப் போவது என்பதை உன் தாயானவள் என்னுடைய அருளும் என்றும் உனக்கு வெற்றி கொடுக்கும் என்பதை நினைவில் இருக்கட்டும். நிச்சயமாக நீ எதிலும் தோல்வி விடமாட்டாய், தோற்றுவிட மாட்டாய் என்று நடப்பதெல்லாம் அத்தனையும் நல்லதுக்காக கிடைப்பது. அத்தனையும் என்றென்றும் உனக்கான உண்மைகளும் மறுவார்த்தை கிடையாது.
அம்மா சொல்கின்ற வராகி போல நம்பிக்கையோடு செய். உனக்கு வாழ்க்கையில் என்றும் நல்லதாகவே நடக்கும். எதிர்வருகின்ற நாட்கள் இனி உன்னால் நினைத்து சந்தோஷப்படக்கூடிய நாட்களாக மட்டுமே இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு எது வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதன் மீது உன்னுடைய எண்ணங்கள் கவனம் சிதறாமல் இருந்துவிட்டால் நிச்சயமாக அது உன் வசமாக மாறுவதையும் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அந்த விஷயத்திற்கு பொருத்தும் கெட்ட விஷயத்திற்கு பொருத்தும் நினைவில் வைத்துக்கொள். ஒரு தீயது நடக்கும் என்று மேலும் மேலும் அதன் மீது உன் எண்ணத்தை செலுத்தி கொண்டு இருப்பாயானால் அதுவும் நடந்துவிடும். என் பிள்ளையே, நல்ல விஷயத்தை மட்டும் சிந்திப்பதில் உன் கவனம் இருக்கட்டும். நல்லது நடக்க வேண்டிய இந்த வராகியிடம் நீ கேட்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்றும் உனக்கான வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் எதிர்வரக்கூடிய நாட்களில் உன்னுடைய மகிழ்ச்சியை நீ உறுதி செய்து விடுவாய். இனி என்றும் இந்த வராகி உனக்காக நடத்துவதைக் கண்டு என் பிள்ளை சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். இத்தனை காலமும் நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணாமல் நடக்கக்கூடிய நல்லதற்கு இந்த வராகி பொறுப்பெடுத்து ஒரு முறை நினைத்துப்பார். நிச்சயமாக சந்தோஷம் என்னை கவர்ந்து தழுவும். என் பிள்ளைக்கான மன மகிழ்ச்சி உனக்கு எப்போதுமே கிடைத்துவிடும். எப்போதும் போல என் பிள்ளைக்கு நீயும் சந்தோஷமாக இருக்க பழகு. முகத்தில் புன்னகையோடு நடந்து எதிர்வரக்கூடிய ஒருவருடைய வேதைக்கான மனநிலையும் உன்னுடைய புன்னகையும் மாறிவிட்டது. மாறிவிட்டது என்றால் என் பிள்ளை இன்று மிக பெரிய புண்ணியத்தையும் நீ செய்கின்றாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.